அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி எல்லா இணையதளத்துலேயும் நம்ம அதிகமாக பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேலை பற்றியும் ஈரானை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே பாம்பு போட்டுச்சு, ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே பாம்பு போட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி விஷயத்த நம்ம வந்து இஸ்ரேல் பாம்பு போட்டனால தான் ஈரான் பாம்பு போடுது, ஈரான் பாம்பு போட்டனால தான் இஸ்ரேல் பாம்பு போடுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை இதை ஒரு காரணமாக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அல்லாஹ் தாலா வானங்களையும் பூமியும் படைப்பதற்கு 50,000 ஆண்டு முன்பதாகவே உலகத்தில் வாழக்கூடிய எல்லா படைப்பினுடைய விதியும் அல்லாஹ் தாலா எழுதிட்டான் எப்படின்னு நம்சுலாசன் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்சுலாசன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் உலகத்தில் பிறக்க போகிறான்னா அவன் பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரை அவன் என்னென்ன செய்வான், என்னென்ன சாப்பிடுவான், எவ்வளோ காலம் வாழுவான், அவன் எங்கே மரணிப்பான் அப்படிங்கிற எல்லா விஷயமே எழுதின பிறகு தான் அல்லாஹ் தாலா உலகத்தில் ஒரு குழந்தையே பிறக்க செய்கிறான் அப்படின்னு நப்சுலாசன் சொல்கிறாங்க. எனவே உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து இது காரணம், இந்த நாடு காரணம், இந்த நாடு காரணங்கிறது நம்ம உலக ரீதியாக பார்த்தா வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாமே அல்லாஹ் தாலா தக்தீரில் எழுதிட்டான். தக்தீர் எழுதுனதான் நடந்துகிட்ருக்கே தவிர மற்றபடி புதுசாக எதுவும் நடக்கலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்காங்களோ, எங்கெல்லாம் பொதுமக்கள் இருக்காங்களோ, இந்த மாதிரி போர்களை விட்டு அவங்கள அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.